மோகன், இந்த அம்மா எவ்வளோ தரணும் பாக்கி?
அரை கால் இருப்பாங்க.
ஆ,
டாக்டர், அந்த அம்மா கொடுக்க வேண்டிய பாக்கியையும் இப்ப வாங்குற மருந்துக்கு பணமும் சேர்த்து நான் கொடுக்கறேன். மருந்து கொடுக்க சொல்லுங்க.
ஓ, உட்காருங்க சார்.
பரவாயில்ல
பரவாயில்ல, உட்காருங்க சார். மோகன், இந்த மருந்தை சீக்கிரம் கொடு.
பாட்டில் கொண்டு வந்துருக்கீங்களாமா?
எப்பா, இங்க உள்ள பாட்டிலே கொடு, அதுக்கும் சேர்த்து காசு கொடுக்கறேன்.
இந்த விட்டு பில் பண்ணுப்பா. உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
இவங்க உங்க ஒய்ஃபுங்களா சார்?
என்ன சொல்றீங்க?
உங்க மனைவிங்களா?
ஏன் சார், ஒரு வாலிபனும் வயசு பொண்ணும் ஒன்னா வந்தா உடனே மனைவியான்னு கேட்டுறதா?
ஓ, I'm sorry sir, உங்க சிஸ்டர்னு எனக்கு தெரியல
அது சரி போங்க, நீங்களே ஒரு புது கதை ஸ்கெட்ச் போட்டுருவீங்க போல இருக்க. அது மனைவியும் இல்ல தங்கச்சியும் இல்ல சார். அந்த அம்மா ரோடோட போய்கிட்டு இருந்தாங்க. கையில இருந்த மருந்து பாட்டில யாரோ ஒருத்தன் தட்டி விட்டு உடைச்சிட்டு போயிட்டான். நான் பரிதாபப்பட்டு வாங்கி கொடுக்கறமான்னு கூட்டிட்டு வந்தேன்.
சார். உங்க மாதிரி இறக்க குணமும் தயாள சிந்தனையும் உள்ளவங்க தான் இந்த உலகத்துக்கு இப்போ தேவை சார்.
அப்படின்னு நீங்க சொல்றீங்களா சார்? பில் என்னாச்சு?
Seven eight.
Seven எயிட்டா? எட்டனா பாட்டிலுக்கா? வர்றேன் சார்.
உங்க உதவி நான் மறக்கவே மாட்டேங்க.
பரவாயில்லம்மா, உங்களை வீடு வரைக்கும் கொண்டுட்டு வந்து விட்டுட்டு வரட்டுமா?
வேண்டாங்க, நானே போயிடுறேன்.
ஆ, ஒரு சமாச்சாரம்.
என்னங்க?
சரி, நீங்க போங்க.